என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
திவ்யா, உனக்கு கிடைச்ச நான் நல்ல ஹஸ்பண்டா இருக்கணும் இல்லையோ, ஆனா எனக்கு கிடைச்ச ஒய்ஃப் நீ ரொம்ப நல்லவ. என்ன மாதிரி ஒருத்தனுக்கு உன்ன மாதிரி புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தி பொண்டாட்டியே கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அனிதா, நம்ம இந்த சீரியல்ல வர வில்லிங்க மாதிரி இல்லாம ரொம்ப நல்லவங்க மாதிரி இருக்கதான் ட்ரை பண்ணோம். ஆனா இந்த சக்தி மாதிரி ஆளுங்க நம்ம நிம்மதியை கெடுத்து இப்படி ஆக்கி விட்டுற ஆளுங்க. உன்னோட வாழ்க்கைய தட்டி பறிச்சு என் புள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சால இன்னும் அந்த சக்தி என்னென்ன அனுபவிக்க போறான்னு மட்டும் நீ பாரு.
ஆமா அத்தை, ஒரு வீட்ல கூட்டி பெருக்கிற வேலைக்காரிக்கே அவ்வளோ திமிரு இருந்தா அவளுக்கு சம்பளம் கொடுக்கிற முதலாளி நமக்கு எவ்வளவு திமிரு இருக்குன்னு காட்டணும்.
அதனாலதான் அனிதா அவளுக்கு சிவாவோட கிரெடிட் கார்டை எடுத்து ஒரு பெரிய ஆப்பு வச்சுட்டேன்ல. அந்த கிரெடிட் கார்டை நம்மளே ஆட்டையை போட்டு சூப்பரா ஒரு நகையும் வாங்கிக்கிட்டு அந்த சக்திய பத்தி சிவா கிட்ட தப்பு தப்பா போட்டு கொடுக்கறதுக்கு அந்த நகைக்கடையில இருக்கிற மேனேஜருக்கும் ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு யாருக்கும் நம்ம மேல எந்த சந்தேகமும் வராம எப்படி அந்த சக்திய அழகா கோத்து விட்டேன் பாத்தியா?
நீங்க வேற லெவல் அத்தை, உங்க மூளையே மூளைதான். நீங்க மட்டும் லாயருக்கு படிச்சிருந்தீங்கன்னா இந்தியாவிலேயே நம்பர் ஒன் கிரிமினல் லாயரா ஆயிருப்பீங்க.
எது எப்படியோ நாளைக்கு அந்த சக்தி எப்படி அவ்வளவு பணத்தை சிவாக்கு செட்டில் பண்ண போறான்னு நம்மளும் பார்க்க தானே போறோம்.